ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பூமியின் அனைத்து மூலைகளிலிருந்தும் கிறிஸ்தவர்கள் இயேசுவின் பிறப்பை குறிக்கும் வகையில் ஒன்று கூடுகிறார்கள். அவர்கள் அழகான பாடல்களை பாடுகிறார்கள், தங்கள் வீடுகளை அலங்கரிக்கிறார்கள், புனிதமான சேவைகளை கொண்டாடுகிறார்கள். இந்த மகிழ்ச்சியான சந்தர்ப்பத்தை குறிக்கும் வகையில் பரிசுகளை பரிமாறிக்கொள்கிறார்கள். மதம் சாராதவர்களும் கூட கொண்டாட்டங்களில் கலந்து கொள்கிறார்கள். ஆனால் இயேசுவின் பிறந்த நாள் உண்மையில் டிசம்பர் இருபத்தி ஐந்து அன்று இருந்ததா என்பதை தெரிந்து கொள்வோம். இயேசுவின் பிறப்பு பைபிளில் மத்தேயு மற்றும் லூக்கா புத்தகங்களில் விவரிக்கப்பட்டுள்ளது. இரண்டு கதைகளின் தொடக்கத்திலும் அவள் ஒரு மகனை பெற்றெடுப்பாள் என்று தேவதூதர் மேரியிடம் கூறுகிறார். சீசர் அகஸ்டஸின் புதிய ஆணையின் காரணமாக மிகவும் கர்ப்பிணியான மேரியும் அவரது கணவர் ஜோசப்பும் தங்கள் சொந்த ஊரான பெத்லகேமுக்கு பயணம் செய்தனர். துரதிர்ஷ்டவசமாக அவர்கள் வந்தபோது அறைகள் கிடைக்கவில்லை. எனவே அவர்கள் பண்ணை விலங்குகளுடன் ஒரு மாட்டுத் தொழுவத்தில் தங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. மரியாள் இயேசுவை பெற்றெடுத்து விலங்குகளுக்கான களஞ்சியத்தில் வைத்த இடம் இதுதான். இயேசுவின் பிறந்த தேதியை குறித்து பைபிள் குறிப்பு எதையும் வெளிப்படுத்தவில்லை. இருப்பினும் சரியான திசையில் சுட்டிக்காட்டும் பாதை இருக்கலாம். லூக்கா புத்தகத்தில் இரவில் தங்கள் ஆடுகளை கவனிக்கும் மேய்ப்பர்களுக்கு இயேசுவின் பிறப்பை ஒரு தேவதூதர் அறிவிக்கிறார். இதனால் என்ன பயன்? இது டிசம்பர் மற்றும் பிற குளிர்கால மாதங்களை நிராகரிக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக, ஒரு குளிர்ந்த இரவில் மேய்ப்பர்கள் ஆடுகளை பார்த்துக் கொண்டிருப்பார்கள் என்பது சாத்தியமில்லை என்று தெரிகிறது. மாறாக, சில ஆதாரங்கள் வசந்த காலத்தில் இயேசு பிறந்தார் என்று ஊகிக்கின்றன. ஆனால் கூடுதல் விவரங்கள் இல்லாத நிலையில் இது ஒரு நீட்சி போல் தெரிகிறது. குறுகிய பதில் என்னவென்றால், இயேசுவின் பிறந்த தேதி டிசம்பர் இருபத்தி ஐந்து அல்ல. இது வரலாற்று ரீதியாக சரியானதல்ல என்றாலும் உலகெங்கிலும் உள்ள மக்கள் கிறிஸ்துமஸை கொண்டாடும் நாள் இது. இயேசு இறந்த மூன்று நூற்றாண்டுகளுக்குப் பிறகு கிறிஸ்துமஸ், அதாவது கிறிஸ்துவின் நாளில் வெகுஜன என்று பொருள்படும் கிறிஸ்தவ சடங்கின் ஒரு பகுதியாக மாறியது. இயேசுவின் பிறந்த நாள் உண்மையில் டிசம்பர் இருபத்தி ஐந்து அல்ல என்பதை நாம் அறிந்திருந்தாலும், எல்லோரும் ஏன் அந்த நாளில் அவரது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள்? ஆரம்பகால கிறிஸ்தவர்கள் புனிதர்கள் மற்றும் தியாகிகளின் பிறந்த நாளை கொண்டாட விரும்பவில்லை. பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் புறமத பழக்க வழக்கங்களாக கருதப்பட்டன. மேலும் தங்கள் தியாகத்தை நினைவு கூறுவது மிகவும் கௌரவமானது என்று அவர்கள் உணர்ந்தனர்.
முதல் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் டிசம்பர் இருபத்தைந்து முன்னூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு அன்று இயேசு இறந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆண்டுகளுக்குப் பிறகு ஆரம்பகால கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் பதிவு செய்யப்பட்டது. இது பேரரசர் கான்ஸ்டன்டைனின் ஆட்சியின் போது நிகழ்ந்தது. அந்த நேரத்தில் இது புறமதத்தையும் அதன் சடங்குகளையும் குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் ஒரு அரசியல் சூழ்ச்சி என்று நம்பப்பட்டது. பேரரசர் கான்ஸ்டன்டைன் டிசம்பர் இருபத்தி ஐந்தை ஒரு கிறிஸ்தவ கொண்டாட்டமாக மாற்றுவதற்கு முன்பு அது மற்ற மத மரபுகளுக்கு ஒதுக்கப்பட்டது. மூன்றாம் நூற்றாண்டிற்கு முந்தைய ரோமானிய பேரரசில் டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி வெல்லப்படாத சூரியனை சோல் இன்விக்டஸ் கொண்டாடியது. ஒளி மற்றும் விசுவாசத்தின் கடவுளான மித்ராவின் பிறப்பை கொண்டாடும் நாளாகவும் இது இருந்தது. செக்ஸ்டஸ் ஜூலியஸ் ஆப்ரிக்கனஸ் எழுதிய டிசம்பர் இருபத்தைந்து கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களின் தோற்றத்திற்கு மற்றொரு கோட்பாடு உள்ளது. அவர் ஒரு ரோமானிய கிறிஸ்தவ வரலாற்றாசிரியர் ஆவார். அவர் மார்ச் இருபத்தஞ்சு அன்று மேரி இயேசுவை கருத்தரித்தார் என்று கருதினார். இதே தேதிதான் உலகம் படைக்கப்பட்டது என்று அவர் நம்பினார். இந்த கோட்பாட்டை பின்பற்றி ஒன்பது மாதங்களுக்குப் பிறகு டிசம்பர் இருபத்தி ஐந்து அன்று இயேசு பிறப்பார் என்று கருதினார். இயேசு டிசம்பர் இருபத்தி ஐந்து அன்று பிறக்கவில்லை என்றாலும் அது இந்த நாளின் முக்கியத்துவத்தை குறைக்கவில்லை. வசந்த காலத்தில் இயேசு பிறந்தார் என்ற நம்பிக்கையை ஆதரிக்க சிறிய சான்றுகள் உள்ளன. வரலாற்று ரீதியாக தேதி சரியாக இல்லாவிட்டாலும் உங்களைச் சுற்றியுள்ள அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் அன்பையும் பரப்ப கிறிஸ்துமஸ் ஒரு சிறந்த வாய்ப்பாகும். பல கிறிஸ்தவர்கள் இயேசுவின் வாழ்க்கையை கருத்தில் கொள்ளவும் அதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் இது ஒரு அற்புதமான நாள்.